சிம்ம முகே रौத்ர ரோபிண்யம் அவே அஷ்டாங்கத கருணா மூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமா பாப விமோசன துரிதி நீவரணம் லక్ష్மி கடாட்ச சர்வா விஷ்ணு தேஹி நருசிம்ம மாதா நரசிம்ம பிதாநிம்ம ராதா நசிம்ஹ சகாநிம்ஹ விதாநிம்ம் திரவிணம் நரசிம்ஹஸ்வாமி நசிம்ஹலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ஹயாஹி தோ நரசிம்ஹ நரசிம்ம தேவரோ நகசி தஸ்மா நரசிம்மசரணம் பிரத்ய யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராஜம் ஸ்ரீராவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசை தேதி வருகிறது செப்டம்பர் பதினேழாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க கும்ப ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ஆட்சிபீடத்தில் இருக்கிறார் ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா பார்க்கலாம் வாங்க ராசிக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம்னு எல்லாத்துக்கும் எல்லா ராசிக்கும் சொல்லலாம் ஆனால் இந்த மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டம் என்ன அப்படின்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுது ஏழரை சனி இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ஒன்றும் பண்ணாது ஏன்னா உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இவர்கள் யார் ஒருவர் உண்மையாக உழைக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் பெருசாக ஒன்றும் கெடுதல் பண்ண மாட்டார் இருந்த போதிலும் ஏழ்ற ஏழ்ற தான் ஸோ முதல் ரவுண்டு பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி பார்த்திங்கன்னு சொன்னால் பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு வாழ்க்கையை சீர்படுத்திட்டு போகும் அதனால் சங்கலம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய் தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலாகத்தை சொல்லுங்கள் எல்லெய் தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது பிரச்சனை தலைப்பாயாட போகும் அப்படின்னு சொல்லுங்கள் இருந்தபோதிலும் இந்த ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர வர்றதுக்கு இருபத்தி ஏழு ஆண்டு காலங்கள் ஆகுதுங்க இப்போ ராசிநாதன் ராசியில் இருந்தால் நல்லது செய்வார் இல்லையா கெளரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை ஆனால் சனி வக்கிரமாக இருப்பதால் முன்வீட்டு பலனை செய்வார் அப்போ செலவினங்கள் ஏற்படும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை செலவினங்கள் சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் இருக்கும் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் ரெண்டில் ராகு இருந்தால் சொல்லவே தேவை குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார் எல்லா குடும்பத்தையும் பிரிக்க மாட்டாருங்க அதாவது ஜனன ஜாதகத்தில் எந்தெந்த குடும்பங்கள் பிரியணும் அப்படிங்கிற அதுவும் இந்த தசாபுத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும் இல்லையா அவங்களுக்கு அந்த புத்தியில் பிரியணும்னு ஒரு நிலை இருந்தால் தான் இந்த ராகு பகவான் கோச்சார ரீதியில் பிரித்து விடுவார் எல்லாருக்கும் பிரிக்க மாட்டார் ஆனாலும் சண்டை சச்சிருவுங்கிறது எல்லாருக்கும் வரும் பெருவாரியாக எல்லா குடும்பத்துலேயும் கணவன் மனைவிக்கு க சண்டை சச்சரவு வரும் கருத்து வேறுபாடு வரும் பஞ்சாயத்து வரும் எல்லாமே இருக்கும் இருந்தபோதிலும் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அனுசரித்து போங்க அரவணைச்சு போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் அதே போல் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க அப்போ இப்போ நேரம் சரியில்லாத பொழுது பிரச்சனையே தரும் பொழுது நீங்கள் சூதனமாக நடந்துக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது மற்றபடி கணவன் மனைவி மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் இடையே கூட நீங்கள் கருத்து வேறுபாடு வரும் வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர காரணமாக இருக்கிறது எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் அதில் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோதிடர்கள் வழக்கறிஞர்கள் இது போன்ற வாக்கினை இன்னும் நிறைய தொழிலாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படி பண்ணிட்டுருக்கிறவங்க வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு ப பணியாற்றணும் மற்றபடி மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார் ஏற்கனவே ஏழரை சனி ரெண்டாவது முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறது உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகுமா ஃபஸ்ட் அட்டம் ஃபெயிலியர் ஆகி அடுத்த அட்டம் தான் சக்ஸஸ் ஆகும் அதனால் ரொம்ப மெனக்கெட வேண்டிய சூழலுக்கு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொண்டு அதனால் சில செலவினங்கள் பிரச்சனைகள் வரக்கூடும் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீங்க பட்டு காலதாமதம் எடுக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு ரொம்ப நல்லா போகும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நாலாம் இடம் பிள்ளைகளுடைய கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இப்போ பிள்ளைகளுடைய கல்வி ஆகட்டும் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஆராய்ச்சி கல்வியாகட்டும் ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூர்ஸில் வந்து தகவல் வரும் மற்றபடி வீடு வாங்க தோட்டம் துறவு வாங்க அது சுக் சுக்கருடைய வீடாக இருக்கிறதால கார் வாங்க டூவீலர் மாற்ற இப்படி ஏதாவது ஒரு நிலையை நீங்கள் கையில் எடுத்துக் கொள்வீர்கள் மற்றபடி மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி அஞ்சில போய் அமர்ந்திருக்கிறார் இருந்தபோதிலும் எச்சரிக்கையோடு தான் இருக்க வேண்டும் ஏழாம் இடத்தை சூரியன் ஆட்சி பீடம் பெறுகிறார் புதன் இருக்கிறார் முதல் பதினஞ்சு நாள் அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் கண்ணியில் சூரியன் புதன் இருக்கிறாங்க இப்போ முதல் பதினஞ்சு நாள் சூரியன் புதன் அது அடுத்த பதினஞ்சு நாளும் சேர்த்து தான் இந்த புதாதித்ய யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இப்போ கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பெயும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அதை குறிப்பாக த அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காலம் நல்லது நடக்கும் இப்போ ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நிலை இருந்த போதிலும் சனி பார்வை இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் உங்களுக்கு ஆகாதவும் ஒன்று கணக்கு ஒன்று போட்டு கொடுத்து ஏதாவது பிரச்சனை வரலாம் இல்லையா அதனால் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மீடியாவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் டெக்னீஷியனாக இருக்கலாம் ந நடிகர் நடிகைகளாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் சரி ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும் ஆனால் கண்டிப்பாக மேன்மையான காலமாக இது கண்டிப்பாக மேன்மையான காலம் சுக்கரன் குரு பார்வையில் இருக்கிறார் அடுத்தது சுக்கரன் ஆட்சி பீடம் ஏறுகிற ஏறுகிறார் கடைசி பதினொரு நாள் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் புதன் உச்சமடைகிறார் பத்திரிகை துறை மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காலங்கள் வரப்போகிறது இந்த காலங்கள் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும் உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும் ஒரே நல்ல சம்பாத்தி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பத்திரிகை மீடியா மற்றும் இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் ஆசிரியர்கள் வழக்கறிஞர்கள் அதே போல் ஜோதிடர்கள் இவங்களுக்கும் வந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அரசு வங்கி தனியார் துறை நிதித்துறை நீதித்துறை ஆர்னமெண்ட்ஸ் அதாவது நகை உற்பத்தியாளர்கள் துணி உற்பத்தியாளர்கள் நகை வியாபாரிகள் து துணி வியாபாரிகள் இவங்க எல்லாருக்கும் கூட சிறப்பான காலம் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது சூப்பரான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் மேன்மை பத்தாம் இடம் என்பது தொழில் உத்தியோகம் கர்மஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும்போது அதை விட ஒரு சிறப்பு வேற என்னங்க இருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் கேட்கிற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணுங்கள் இந்த குரு ஓராண்டு காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க குரு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்படும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் விஸ்தீரப்படுத்தலாம் தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் தொழிலில் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் இல்லை புதுசாக நான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போ போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஜோசியரை அணுகி இளைஞர்கள் கண்டிப்பாக தொழில் தோங்க விரும்பினால் தொழில் தூங்க அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேளுங்க வேலைக்காக முயற்சி பண்ணாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அரசு துறை அரசாங்கம் அதாவது உயர் பதவி போன்றவற்றில் அதாவது பத்திரிகை துறை அது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணியா பணிபுரிபவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமைகிறது பத்தாம் இடம் பதவி மேன்மை ஊதிய மேன்மை பொருளாதார மேன்மை பதவி உயர்வு ஊதிய உயர்வு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் இருக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதிகளில் சந்திராசம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது